வணக்கம். ராஜா, தென்னிலை ராஜா, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். ஆனால் இன்றைக்கி விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடந்துட்டு இருக்குது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். அது சம்மந்தமாக மனு கொடுக்க வந்திருந்தேன். கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தென்னிலை மேல்பாகம் கரைத்தோட்டம் புதூரில் ஒரு ஆழ்துளை கிணத்து மேலே டாடா நிறுவனம் வந்து சட்டவிரோதமாக மின்பாதை அமைச்சிட்டாங்க. நாளைக்கு ஆழ்துளை கிணத்தை வந்து பராமரிக்க முடியாது அப்படின்னு ஒரு மனு கொடுத்துருந்தேன். ஆனால் கடந்த இந்த மாதம் பதில் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் நேரடியாக போய் டாடா நிறுவனம் தானே கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாக மீண்டும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இன்றைக்கி கோரிக்கை வச்சோம். கோரிக்கை வச்சதில் அதை அதை அப்புறப்படுத்தி தர்றோம், அது சாலை ஓரமாக அதுக்கு அருகிலேயே இப்போ வந்து மின்பாதையை வந்து எதிர்ப்புறமாக இல்லை சாலை ஓரமாக நாங்கள் அமைச்சிக்கிறோம் அப்படின்னு டாடா நிறுவனம் ஒரு கம்பம் கொண்டு நட்டுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அது சாலை ஓரமாகவே பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே மின்சார வாரியத்துக்கு சொந்தமான ஹெச்டி லைனும் எல்டி லைனும் போயிட்டு இருக்குது. மீண்டும் வந்து இதை அமைச்சாங்கன்னா சாலையும் பயன்படுத்த முடியாது. நாளைக்கு ஹெச்டி லைன் எல்டி லைனில் பாதிப்பு ஏற்பட்டால் மின் பாதிப்பு பெரிய பாதிப்பு ஏற்படும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, சாலை ஓரம் அமைக்கிறீங்க, அந்த ரெண்டு கம்பத்துக்கு இடையிலான இது வழியாக கேபிள் வழியாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சில இட இக்கட்டான இடங்களில் ஒரு கேபிள் வழியாக எடுத்து செல்லணும்னு தான் ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்கன்னா. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா தென்னிலை முதல் காரோலி வரையிலான இணைப்பு சாலை வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக கோரிக்கை வச்சிருக்கோம். அது சம்மந்தமாக பலகட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். தென்னிலை பகுதியில் வந்து காத்திரு போராட்டம் நடத்தியிருக்கிறோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் மீண்டும் மா மாவட்ட ஆட்சியர் என்னன்னா மார்ச்சுக்குள்ளே உங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கோ கேட்டால் இன்றைக்கி வந்து மார்ச் ஏப்ரல் முடிஞ்சிருச்சு சார், இன்னைக்கு என்ன இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லைன்னு கேட்டால் இன்னும் ஒரு மாத காலம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் பொறுத்துருங்க, அதுக்குள்ளே நிதி ஒதுக்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உப்பிரமத்தை பகுதியிலேருந்து வந்திருக்கோம். அனைவர் நாங்கள் விவசாயி. எங்கள் தோட்டத்து காய்கறியில் வந்து கரூர் உழவர் சந்தையில் வந்து விற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த சந்தை ஆரம்பித்து இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து கலைஞர் கொடுத்த நல்ல திட்டம் எங்களுக்கு. அதனால் பத் ஏகப்பட்ட விவசாயிகள் பயன்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் கடந்த ஒரு மாத காலம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் புதிய நிர்வாக அலுவலர் பணிக்கு சேர்ந்துருக்காங்க. அவங்க சேர்ந்ததுலேருந்து அந்த ஜிஓவை இப்படி தான் நாங்கள் செயல்படுவோம், மாற்றி வந்து எந்த இதுவும் நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் நாலு மணிக்கெலாம் நீக்க முடியாது, அஞ்சு மணிக்கு தான் நீக்குவோம், நீங்கள் எப்படி போனாலும் சரி எங்களுக்கு பற்றி கவலை இல்லை, நாங்கள் அஞ்சு மணிக்கு தான் நீக்குவோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
திருப்பூரில் மூன்று.
இதனால் எங்களுடைய காய்கறிகள் எதையுமே விற்க முடியாத நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுட்டோம். விற்ற காய்கறி கொண்டு வர காய்கறியெல்லாம் விற்க முடியாமல் டெய்லியும் கொண்டு மாட்டு கொட்டிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே விவசாயம் நஷ்டம் நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் மேலும் மேலே நஷ்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதை வந்து நிர்வாகம்கிட்ட கேட்டோம்னா, நீ அதெல்லாம் எங்ககிட்ட கேட்கக்கூடாது, நீ எங்கே போய் பார்க்கணும் பார்த்துக்கோ, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படியே அதிகார துணையில் பேசுகிறாங்க. அதுக்கு இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துருக்குறோம். அதுக்கு என்ன தீர்வு சொல்கிறாங்கன்னு பதில் வரும், நல்ல பதில் எதிர்பார்க்குறோம். ஒன்றுங்க. ரெண்டாவது, கொள்முதல் ரேட்டு வெளியில் வந்து பை கணக்கை விற்பாங்க. கொண்டு வேறு விவசாயிகள், அட்டை இல்லாத விவசாயிகள், அவங்க வந்து வெளியில் வந்து உதாரணத்துக்கு கத்திரிக்காய் வந்து இருபது கிலோ வெயிட் வருங்க பை. அந்த பை நானூறுரூவாய்க்கு போச்சுன்னா ரேட்டு வந்து ஒரு கிலோ இருபது ரூபா.
சந்தைக்குள்ளே வந்து அஞ்சு ரூபா சேர்த்து ரேட்டு கேட்போம். நிர்வாக அலுவலர்ட்டையும் கேட்போம், உதவி நிர்வாக அலுவலர்ட்டையும் கேட்போம். அதுக்கு நிர்வாக அலுவலர் சொல்கிற பதில் வந்து, எங்ககிட்ட நீங்கள் யாரும் ரேட்டு கேட்கக்கூடாது, நீங்கள் அதுக்கு ரேட்டு கேட்கணுன்னா உங்களுக்குள்ள குழு அமைச்சு நீங்கள் அப்புறம் வந்து ரேட்டு கேளுங்க. அந்த குழு எப்படி அமைக்கிறதுனா அஞ்சு பேர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த அஞ்சு பேர் சந்தைக்கு வரலைன்னா உனக்கு அஞ்சு பேரே வராமல் விட்டாங்கன்னா இவங்க நாங்கள் எப்படி ரேட்டு கேட்கறது? அதுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும்னு மனு சொல்லியிருக்கிறோம். அவர் மாவட்டத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கட்டும். இது எங்களுடைய
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து அஞ்சு மணிக்கு தான் திறக்கிறான்றீங்க. ஆனால் எத்தனை மணிக்கு திறக்கணும்?
நாலு மணிக்கு தர சொல்லி நாங்கள் கேட்குறோம் மனிதாபிமான அடிப்படையில்.
திருப்பூர் மாவட்டத்தில்
இதே மாதிரி பக்கத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை ஏற்பட்டுங்க. அவங்க மூன்றரை மணிக்கு நீக்கிறாங்க. மூன்றரை மணிக்கு நீக்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் பத்து மணிக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் விவசாயம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, காய்கறி விற்றுக்கிட்டு இருக்காங்க.
கரூர் மாவட்டம் மட்டும் தான் நிர்வாகம் சரியில்லை.
கரூர் மாவட்டம் தான் இந்த பிரச்சனை வருதுங்க. அது இப்போ வந்து இந்த ஏவோனால தான் பிரச்சனையே.
நிர்வாகம் சரியில்லை.
புதுசாக வந்த ஏவோ இந்த ஒரு மாதத்துல தான் புது நிர்வாக அலுவலர் பதவிக்கு வந்த உடனே அஞ்சு மணிக்கு தான் நீக்குவோன்னு சொல்லிட்டு நீக்கி விட மாட்டேங்கிறாங்க. நல்லா காய் வந்து விற்க முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டோம். எல்லாம் வந்து டெய்லி கொண்டு வர காய்கறியை விற்க முடியாமல்
சரிம்மா, இருங்க, சரிங்க. அக்ரி மார்க்கெட்டிங் மேடம்
அதை மாடுகளுக்கு
அவங்களும் மேடம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து நல்ல முடிவா சரி செஞ்சு தருவாங்க உங்களுக்கு.
ஜீவா இருக்கட்டும் சார், ஜீவா இருக்கட்டும்.
இல்ல செஞ்சு தர சொல்றோம், டிஸ்கஸ் பண்ணிட்டு செஞ்சு தர சொல்றோம்.
வெளி சந்தைக்கு வெளியில வந்து ஏகப்பட்ட நாங்கள் யாருமே போய் காய் விற்க முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டோம். இது மெயின் ஒண்ணுங்க. அதே மாதிரி இதை வந்து நிர்வாகம் சொல்லும்போது எங்கள் இடத்துல யாரும் பேசக்கூடாது, நீங்கள் மேலே பார்த்துக்கங்க அப்படின்னு.
இல்ல சரி பண்ணிக்கலாங்க, யாரை சரி பண்ணிக்கலாம்.
நாளைக்கு சந்தை நாளைக்கு நான் காய் கொண்டு போகணும் சார்.
Sir, new wheeler radius corporation commissioner வந்து சார், இப்போ நியூ எஸ்ஓபி இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நம்ம ரெஸ்பெக்டட் ஏபிசி சாரும் கமிஷனர் சாரும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க சார்.
டெய்லி daily வந்து நாங்கள் மாட்டு
ஸோ அதை ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபங்க்ஷன் டைம் வந்து ஃபோர் டு டுவெல்னு சார் இப்போ நியூ எஸ்ஓபி படி. ஸோ ஃபோர் டு ஃபைவ்க்கான டைம் வந்து ஷாப் அலாட்மெண்ட்டுங்க சார், ப்ரைஸ் ஃபிக்சேஷன் அண்ட் அந்த ஸ்கேல் டிஸ்ட்ரிபியூஷனுக்கான டைம் சார். ஃபைவ்லேருந்து தான் சேல்ஸ் ஆரம்பிக்கும் சார். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால நாங்கள் எஸ்ஓபி ஃபாலோ பண்ணுறோம்.
நாலு மணிக்கு முன்னாடி திறக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல
அப்புறம் சொல்லியிருக்காங்க.
நியூ எஸ்ஓபி வந்து திருந்திய நெ- வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து
இல்ல இல்ல, இங்க பாருங்க, எஸ்ஓபி எஸ்ஓபி எல்லாம் இருக்கட்டும்.
வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி.
நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு உங்க ஆபீசர்ஸோட பேசி ஒரு சொல்யூஷனுக்கு வாங்க.
சார், திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கே சந்தை நீக்கிடுறாங்க சார்.
இல்ல இல்ல இல்ல, இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன்.
ஐயா சார் சொல்லிட்டாங்க, ராஜா சார் உட்காருங்க ஒரு நிமிஷம்.
சார்.
நீங்களே
நானும் காய் கொண்டு தான் சார் இருக்கேன்.
செஞ்சு தருவாங்க, நடவடிக்கை எடுக்கிறேன் சார்.
இல்ல நான் சொல்றேங்க, எந்த விதிமீறல் இல்லாம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறத சரியா பண்ணி கொடுங்க.
சார், அதே மாதிரி சார் ரேட்டு விலை நிர்ணயம் கேட்க போனோம்னா ஏவோட்ட அதை நீங்கள் கேட்கக்கூடாது, குழு அமைச்சு தான் ரேட்டு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னைக்கு குழு அமைச்சு டெய்லி போய் ரேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு கிலோ பூண்டு இன்னைக்கு இருபது ரூபா போட்டிருப்பாங்க. நான் வெளியில் வந்து பூண்டு கணக்கில் வந்து ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து விற்றுருக்கோம். நாங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்க போகிறோம். அதுக்கு நீ குழு அமைச்சு தான் வரணும் அப்படிங்கிறாங்க. நான் யார்கிட்ட போய் குழு அமைக்கிறது ரேட்டு கேட்கறதுக்கு?
சார், ப்ரைஸ் ஃபிக்சேஷனுமே நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டை விட இருபது பர்சன்ட் அதிகமாகவும் ரீட்டைலை விட பதினஞ்சு பர்சன்ட் குறைவாக ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நமக்கு இருக்குங்க சார்.
இது வந்து ஏவோ சொல்கிற பதிலுங்க
அதுபடி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ரேட்டு கட்டுப்படி ஆகலைங்கிறீங்களா உங்களுக்கு?
சார். அது இல்லைங்க சார், இன்னைக்கு ரேட்டு சார் சட்டப்படி அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க ஏவோ, நாங்கள் எங்ககிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது, குழு அமைச்சு தான் கேட்கணும், தனிப்பட்ட முறையில் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க
சார், இந்த ரேட்டு பிரச்சனை வந்து நீங்க டிடி கூட உட்காந்து பேசி முடிவு.
சார் சார் அதான் டிடி மேடத்துக்கு நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் ஒவ்வொரு அதிகாரி ஒவ்வொரு பண்ணாட்டுங்க.
சார். சொல்லி சொல்லியிருக்கேன் சார்.
நீ வந்து நாலு மணிக்கு தான் நீ நீ வேணா கோர்ட்டுக்கு போய்க்கோ, நீ அங்கே இதுக்கு ஜியோ இருக்குது சார். ஜியோவை நான் கேட்கலீங்க சார். அங்க அப்படி நான் நாங்களும் கேட்கறேன் சார். ஜியோ பிரகாரம் நான் அதையும் கேட்டோங்க. ஏங்க நீங்க ஜியோ பிரகாரம் சொல்றீங்களே, ஜியோ ரெண்டு மணிக்கு வெளியே கடை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க நூறு பேருக்கு அந்த இருக்கிறத நீங்க அப்புறப்படுத்தி கொடுக்கணும் இல்லைங்க அப்படின்னு கூட கேட்டோங்க. இது அதுக்கு மேல பேசணும்னா கடுமையா வாக்குவாதம் வருது. அதுக்கு மேல கேட்டா நீ பேசுறது சரியில்லை, இவன் சரியில்லை, நீ வந்து நீ நீண்டு பேசுற அப்படின்னு தான் வருங்க.
சரிங்க ஐயா, சரி பண்ணிடுவாங்க.
அது அங்க சண்டை போட
நல்லதுங்க, சண்டை போடாம இருந்ததுக்கு நல்லது.
நாங்கள் வந்து
நாளைக்கே வருவாங்க, உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு பேசிட்டு எது சாத்தியமானதோ அதை செஞ்சு கொடுக்க சொல்லுங்க.
சார் எங்க சரிங்க சார்.
அவங்க குறிச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசிட்டு உங்க கோ- கோரிக்கைகள் என்ன, அரசு விதிகள் என்னன்னு வந்து சொல்லுவாங்க.
சரி சார், அரசு விதியில அஞ்சு மணிக்கு இருக்கு சார்.
பார்த்துட்டு நல்ல முடிவு எடுங்க.
அஞ்சு மணிக்கு இல்லைங்க சார்,
நாங்க என்ன கோரிக்கை கேட்டா ஒரு மணி நேரம் ஒரு மணி
இல்ல இல்ல இல்ல, அவங்க சொல்லிட்டாங்க அரசு விதிகளை, நீங்க திருப்பி சொல்ல வேண்டாம்.
ஒரு மணி நேரம் முன்னாடி கேட்டாங்க.
ரெண்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு சாதகம்
காய் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நானும் சந்தைக்கு காய் கொண்டு போயிட்டு தான் இருக்கேன். மற்ற விஷயத்தில் இந்த மூணு மாசத்துல நடந்த குழப்பத்தில் தான் தேவையில்லாத ஒரு வித்தியாசமான மனக்கருத்தோடு இருந்துட்டு இருக்கு. இது டிடி மேடத்தோட விவசாயிகளோட ஒருங்கிணைச்சு ஒரு மீட்டிங் போட்டு அது ஒரு முடிவு பண்ணால் பிரச்சனை சால்வ் ஆயிருயா.
இது நாளைக்கே உங்களுக்கு வந்து சரியா கிடைக்கும். நாளைக்கே நாளைக்கு போயிட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டு நீங்க என்கிட்ட வந்து ரிப்போர்ட் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
மனு கொடுத்தோம் ஐயா. அதுக்கு நம்ம பதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்க போய் டாடா நிறுவனத்தை அணுகிங்க அப்படின்னு தான் பதில் வந்திருக்குங்க சார். நான் கொடுக்கறத ஒரு தீர்வு கண்டு கொடுங்க அப்படின்னு தான் நாங்க கொடுக்குறோம். நாங்க போய் அணுகிறதுக்கு எதுக்கு சார்? இங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு அணுகணும், மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் எதுக்கு எதுக்குமே இல்லாம எப்படி சார்?
யார் பயிர் கொடுத்துருக்க அப்படி?
சார் மேற்பார்வை பொறியாளர் மின் வாரியம், மேற்பார்வை பொறியாளர் அது மின் வாரியம் தான் சார்.
இப்போ டிரான்ஸ்லேட் வாங்க. நீங்க என்ன?
அந்த டாடா நிறுவனத்துக்கு ஜேஎஸ்டபிள்யூக்கெலாம் அப்ரூவல் கொடுக்கறது வந்து க்ரீன் எனர்ஜி லிமிடெட்லேருந்து கொடுக்குறாங்க சார். அவங்க வந்து அவங்கக்கிட்ட அப்ரூவல் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நாங்கள் இதில் என்ன இது பண்ணுறதுன்னு எங்களுக்கும் புரியலைங்க சார். நாங்களும் இண்டிவிஜுவலாக அவங்க மேலேருந்து அப்ரூவல் வாங்கிட்டு வந்து அவங்க எரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நாங்கள் அது அவங்க செய்கிற ஒர்க்கு.
இல்லை இல்லை, அது இல்லை. மின்சாரம் வந்துட்டா மின்சாரத்துறை தான் பார்க்கணும். அதில் பிரைவேட் கம்பெனி உள்ள வந்தாலும் சரி, அரசு வேறு துறை சம்மந்தப்பட்டாலும் நீங்கள் தான் பார்க்கணும். தெரிஞ்சிருக்கோ தானே கொடுக்குறாங்க.
ஆமாங்க சார்.
அப்போ உங்கள் பொறுப்பு இல்லைன்னா போய் நீங்கள் போய் அங்கே போய் பேசிட்டு சட்டப்படி எது சரியாக அதை செய்யுங்க.
அங்க கேளுங்க மேடம்.
பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்லக்கூடாது. அவங்கள போய் பாருங்க, உங்களை பாருங்க.
சென்னையிலையும் கேட்டுட்டு மேடம், இவ்வளோ கோரிக்கை இது மாதிரி கொடு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க, இது மாதிரி விவசாயிகள் கோரிக்கை கொடுத்து சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டுட்டு என்னன்னு சொல்லுங்க மேடம்.
சார் இப்போ சார் இப்போ ஆழ்துளை கிணத்து மேல கிணறு இருக்குது, ஆப்போசிட் பகுதியில் போடுறாங்க. ஆப்போசிட் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்டி லைன் ஹெச்டி லைன் ரெண்டுமே போகுதுங்க. அதை ஒட்டியே போடுறாங்க. இப்போ தார் சாலையிலேருந்து ஒரு ரெண்டு அடி தூரம், ஒரு ரெண்டு அடி தூரத்துலேயே போடுறாங்க. இப்போ ரெண்டு அடி தூரத்துக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாளைக்கு சாலையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது சார். அதை கேட்டால் காவல்துறை வச்சு மிரட்டி அப்படித்தான் நடுவேன், நீ வந்து வரலன்னா உன்னை தூக்கி கொண்டு அரெஸ்ட் பண்ணுறேன். இன்ஸ்பெக்டர் வந்து அதான் மிரட்டுறாரு. உன்னை தூக்கி போய் அரெஸ்ட் பண்ண சார், நான் அரெஸ்ட் பண்ண சொல்லிங்க, நீ வந்து என்னோட உரிமைக்கான போரா போராட்டம் தான் சார், வேற ஒன்றும் நான் இதில் தடுக்கவும் இல்லை. அதில் பாதை அமைச்சு இத்தனை பக்கம் பாதை அமைச்சிருக்காங்க, நாங்கள் எதுவும் கேட்க வரல. இது வந்து ஆழ்துளை கிணத்து மேலே பாதை அமைச்சதுனால தான் எங்களுக்கு வந்து மின்சார பா ஆழ்துளை கிணறு நாளைக்கு தூர முடியாது கேட்டோம். ஆப்போசிட்ல அமைச்சிருக்காங்க. ஆப்போசிட்ல அமைச்சிங்கன்னா முதல்ல எல்டி லைன் வருது, ஹெச்டி லைன் போகுது சார். அதை ஒட்டி அமைச்சிட்டா நாளைக்கு இது பழுதானாலும் அதை பழுது பழுது பார்க்க முடியாதுங்க சார். இப்போ மறுபடியும் கேட்டு இப்போ கம்பத்தை ஊனிட்டாங்க. கம்பத்தை ஊனிட்டு நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னாங்க. நான் ஒன்றும் ஓட்டப்பந்தயத்துக்கு வரலைங்க, எனக்கு கோரிக்கையாக தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் ஒன்றும் ஜெயிக்கிறது தோக்கிறதுல நாங்கள் இது விளையாட்டு வரலைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படி தான் ஊனுவேன், நீ பண்ணுறது பண்ணிக்க, நான் கோடிக்கணக்கில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறேன் அப்படின்னாங்க சார். அது இது சாலை ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கம்பத்துக்கு அந்த கம்பத்துக்கு ஒரு கேபிள் போட்டு போயிட்டா கூட வேலை முடிஞ்சிருங்க சார்.
சரி, அந்த மேடம் சார் சொல்லியிருக்காங்க.
அவங்க பெரிய அராஜகம்ங்க. எல்லா பகுதியும் வந்து காவல்துறை டிஎஸ்பி வச்சு பெரிய அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே கேட்டால் நான் வழக்கு போட்டுருவேன், வழக்கு போட்டுருவேன் நீ அப்படின்றத மிரட்டுறாங்க
இல்லை சார், புது வட்டாட்சியர் புகழூரும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க சார்.
நீங்க தாசில்தார் தான் டார்ச்சர் சரி
மேடமும் கொஞ்சம்
சார்.
பண்ணி
ஒரு சைடே போயிட்டு இருக்குது, அதை ஒட்டியே மறுபடியும் நட்டுட்டா நாளைக்கு ஹெல்த் லைன்
அவங்க வருவாங்க, வந்துட்டு பார்த்துக்கலாம் கோரிக்கை.
செஞ்சு தருவாங்க சார்.
கண்டிப்பா சார். சார் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா சார், அந்த தார் சாலைக்கு மார்ச் வந்து நிதி ஒதுக்கி தரேன்னு சொன்னீங்க.
ஏங்க மார்ச் முப்பத்தொன்னு முடிஞ்சு
மார்ச் வந்து ஏப்ரல் சார்
ராஜா சார் இருங்க ஒரு நிமிஷம்.
பேசுனதவே பேசாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல ஏப்ரல் பிறந்து இப்பதான் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு.
சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு துறையா அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி
உங்க துறைக்கும் நீங்க கேட்குற கோரிக்கைக்கும் வரும்.
சரி
வந்துச்சுன்னா செஞ்சு கொடுப்பாங்க. ஆல்ரெடி எஸ்டிமேட் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
சார்.
நீங்க மார்ச் முடிஞ்சுன்னா பத்து நாள்லயே எங்களுக்கு வந்துடும், உடனே செஞ்சு கொடுத்தாங்க நிர்வாகம் இருந்தா அப்புறம்
சார் அந்த கோரிக்கை தான் கேட்கறேங்க சார்.
இல்லைங்க சார்,
நான் தான் சொல்றேன், அவசரப்படாதீங்க எதையும்.
சார் அவசரம், நாங்களும் பத்து வருஷமா வந்திருக்கோங்க சார்.
சீக்கிரம் கிடைக்கும்.
அவசரம் சார், அவசரப்படாம இல்லை, நான் பத்து வருஷமா அந்த ரோடு சாலை பயன்படுத்த முடியாம இருக்கிறோம் சார்.
ஆமாங்க,
சரி, இந்த வருஷம் வந்து
நாலு வருஷமா அந்த கோரிக்கை கேட்டுட்டு இருக்கிறேன் சார். இன்னைக்கு ஒரு நாள் கேட்கல, ரெண்டு நாள் கேட்கல, நாலு ஆண்டு காலமா அந்த தொடர்ந்து அந்த கோரிக்கை
இல்ல
அதை
கேட்டுட்டு இருக்கேன்.
இந்த வருஷம் வந்து நம்பிக்கை இருக்கு, வாங்க.
சொல்லலைங்க. இப்போ மார்ச்னு சொன்ன டெட்லைனுக்கு நீங்க அவசரப்படுறீங்க, அதுதான் நான் சொல்றேன்.
ஆ அது கண்டிப்பா சார். அதை வேணா நான் மாத்திக்கிறேன் சார்.
அப்புறம் அதை தான் நான் சொல்ல வரேன்.
அடுத்த மாசம் வரைக்கும் வெயிட் பண்றேங்க.
நீண்ட கால கோரிக்கையா இருக்கலாம், ஆனா மார்ச் முப்பத்தொன்னு சொன்ன பதிலுக்கு உடனே இப்ப நாளைக்கே வேணும்னா எப்படி பண்ண முடியும்?
சரி சார். சார் நீங்க ரெண்டு மாசம் பாருங்க, மூணு மாசம் சார்.
சரி, அடுத்த கோரிக்கை வாங்கப்பா.
தார் சாலை போடாமையே அதே ரெண்டா பிரிச்சு போட்டுட்டு இருக்காங்க
ஹைவேஸ் சார் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க sir. Karur to Coimbatore road N H வர்ற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
சார். போட்ட பழைய சாலையிலேயே அந்த கருப்பு பெயிண்ட் போட்டு அடிச்சிருக்காங்க சார். அடிச்சுட்டு அதே ரெண்டா.